Ubitkart order பதிவு பயணம். உங்கள் அனைத்து ஷாப்பிங் தேவைகளுக்கும் ஒரே இடமான உபிட்கார்ட்டுக்கு வரவேற்கிறோம். நடுநிலை ஆர்டர் செய்வது எப்படி? நிலை 1, உள்நுழைவு. தொடங்க உங்கள் யூபிட்காயின் கணக்கு சான்றிதழை பயன்படுத்தி உள்நுழையவும். நிலை 2, பொருட்களை உலாவுதல். பல்வேறு பொருட்களை உலாவுங்கள். எலக்ட்ரானிக்ஸ், உடைகள் அல்லது தினசரி தேவைகள் எதுவாக இருந்தாலும் எங்களிடம் எல்லாம் உள்ளது. நிலை 3, ஆர்டர் செய்தல். உங்களுக்கு தேவையானதை கண்ட பிறகு அதை உங்கள் வண்டியில் சேர்த்து கணக்காய்வு செய்ய செல்லுங்கள். நிலை 4, கட்டண விருப்பங்கள். Ubitkart பல்வேறு கட்டண முறைகளை வழங்குகிறது. நீங்கள் UMT, Ubitkart wallet அல்லது யூபிட்காயின் மூலம் கட்டணத்தை செலுத்த முடியும். நிலை 5, ஷிப்பிங் மற்றும் டெலிவரி. உங்கள் கட்டணம் முடிந்தவுடன் உங்களுக்கு உறுதிப்படுத்தல் மற்றும் கப்பல் விவரங்களை பெறுவீர்கள். குறிப்பு: கப்பல் மற்றும் கையொப்ப கட்டணங்கள் உங்கள் வாலெட் இருப்பிலிருந்து விலக்கப்படும். நிலை 6, உங்கள் ஆர்டரை பின்தொடருங்கள். உங்கள் ஆர்டரை நேரடியாக பின்தொடருங்கள் மற்றும் Ubitkart தளத்தில் இருந்து புதுப்பிப்புகளை பெறுங்கள். நிலை 7, பொருள் வருகை மற்றும் பயனர் அனுபவம். உங்கள் ஆர்டர் வந்துவிட்டது. Ubitkart உடன் எளிமையான ஷாப்பிங் அனுபவத்தை அனுபவிக்கவும். உங்கள் எளிமையான ஷாப்பிங் பயணத்தை உபிட்கார்ட்டுடன் தொடங்குங்கள். www.ubidkart.com க்கு சென்று இன்றே உள்நுழையுங்கள். உபிட் ஷாப்பிங்கை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கவும்.